தில்லை என்பதற்கு இந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்கு பாருங்க. பிச்சாவரம் பகுதியை சுத்தி பாத்தீங்கன்னா மாங்க்ரோவ்னு ஒரு காடு இருக்கும். அந்த மரத்துக்கு பேர் தான் தில்லை மரம்னு பேர். அந்த தில்லை மரங்களாலே சூழப்பட்ட பகுதிக்கு தான் தில்லை வனம் என்று பெயர். தில்லைவனத்துல ஆதி மூலநாதராக பெருமான் சுயம்பு மூர்த்தியாக பாதாள கீழே இருக்கக்கூடிய மலையினுடைய உச்சாணி முனையாக சாமி எழுந்திருக்கிறார். அவர் சென்று நீ வழிபாடு செய்து கொண்டு என்று சொல்லி அவர் அனுப்பினார் தன்னுடைய பையனை. அந்த சாமிக்கு பூசை பண்ணுவதற்காக தினைக்கும் பூ பறிக்கும் பொழுது இவருக்கு பனிக்காலத்திலே மரங்கள் வழுக்குகிறது. ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்ன பூ பறிக்கும் போது உள்ள பிரச்சனை என்னன்னா, பொழுது விடியறதுக்குள்ளே போனோம்னா பூ எப்படி இருக்கு, அது நேத்தி பூத்த பூவா நாளைக்கு பூக்க போற பூவான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதற்காக இந்த நகைக்கண்ணுலாம் எனக்கு கண்ணு வேணும்னு வரம் கேட்டார் சாமி கிட்ட. அது நல்லா தெரிஞ்சுங்க, பலகாலம் சாமி கிட்ட தவம் பண்ணி சாமியை பிரத்யட்சம் ஆயிட்டாரு. இப்ப சுவாமி கிட்ட புத்தி கேட்டு போயிருக்கலாம். ஆனா இவர் பூ பறிக்கிறதுக்கு கை நல்லா ஆகணும், கால் நல்லா ஆகணும் வேண்டிக்கிறார். அப்படி இருக்கு பக்தினா பார்த்துங்க. இப்போ நகைக்கண்ணுலாம் கண்ணு வேணும், ஏன்னா அப்பதான் பூ கிட்ட போனா சரியான பூ எதுவும் கண்டுபிடிக்க முடியுமா. கால் மரங்களை பற்றி, கொன்றை மரங்களை பற்றி ஏறுவதற்காக வியாக்கிரம் புலி போல ஆக வேண்டும் என்று கேட்டுக்கிட்டார். வியாக்கிரம்னா புலி அர்த்தம். வியாக்கிரபாதர் இவருக்கு பேர். அதனாலதான் அதனாலதான் புலிக்காலன் பொறுவரும் தவத்தான்னார். இவரை இவருடைய பெருமை என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவர் செய்த தவம் போல நாம செய்ய முடியாதுன்னு அர்த்தம். புலிக்கால் முனிவர். இவருடைய பெருமை பார்த்தீங்கன்னா, ஹிரண்யவர்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு வடதேசத்து சூரிய வம்சத்துல வந்த அரசன். அந்த அரசனுக்கு ஒரு தொழுநோய் ஏற்பட்டு அவன் தேசாந்திரமாக வரும் பொழுது அங்கு ஒரு வேடர் வடிவத்தில் சிவபெருமான் தோன்றி தில்லைவனத்துக்குள்ளே பூசை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வியாக்கிரபாத முனிவரிடத்தை காட்டுகிறார். வியாக்கிரபாத முனிவர் அந்த ஹிரண்யவர்மன் என்கின்ற அரசனை அங்க இருக்கக்கூடிய சிவகங்கை தீர்த்தத்திலே பெருமானுடைய அந்த தீர்த்தத்திலே மூழ்கி எழச் செய்து அவருடைய பொன்னிற, அதாவது அவருக்கு ஏற்கனவே சிம்மவர்மன் பேரு, இப்ப அவன் அந்த சிவகங்கையில தீர்த்தமானதுனால அவனுடைய உடம்பு பொன்னிறமா போனதுனால ஹிரண்யவர்மனா ஆனான். அவனுக்கு தொழுநோய் நீங்குச்சு. உடனே அந்த ஹிரண்யவர்மன் என்கின்ற ராஜாவுக்கு நீ இனி வடநாட்டுக்கு செல்ல வேணாம், நீ இங்கேயே இந்த பகுதியை பரிபாலனம் செய்து கொண்டிரு என்று சொல்லி அவருக்கு ஒரு கொடியை கொடுத்தார். அந்த கொடியில இவர் புலி இல்லையா, இந்த புலி அவர் தான் அந்த கொடிக்கு கொடியில இருக்கிறார். எப்படி அனுமார் அர்ஜ அர்ஜுனுடைய கொடியில இருந்தாரோ அதே மாதிரி இந்த அரசனுடைய கொடியில இந்த வியாக்கிரவாதர் புலியாக இருக்கிறார். அந்த சிதம்பரத்தை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஆட்சி பண்ணக்கூடிய அந்த மண்டலத்தை சோழ மண்டலம் என்று இன்றைக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம். அதனால சோழர்களுடைய புலி கொடிக்கு புலி இருக்கு. நம்ம நினைத்துக் கொள்கிறோம் சோழருடைய புலினா அது இன்னும் வீரத்தை குறிக்குது அப்படின்னு. ஆனா அடிப்படையில சோழர் கொடி என்பது வியாக்கிரபாதருடைய கொடி. அந்த புலிங்கிறது வியாக்கிரபாதர் தான்.
அதனால தான் சோழர்கள் சைவர்கள், வழி வழி சைவர்கள். நடராஜாதான் குலதெய்வம். தங்கள் குலப்பிரான் தாண்டவம் ஆடும்னு கல்வெட்டுல எழுதிக்கிறாங்க சோழ ராஜாக்கள் எல்லாம் அவங்க குல தெய்வமாக. அதனாலதான் சோழ அரசர்கள் சூரிய வம்சத்துல வந்த அரசர்கள் என்று தங்களுடைய செப்பேடுகள்ல குறித்துக் கொள்கிறார்கள். ராமனுடைய குலத்துல வந்தவங்க என்று குறித்துக் கொள்கிறார். திருவாலங்காட்டு செப்பேடுல நம்முடைய ராஜேந்திர சோழர் ராமரை பத்தி ஒரு குறிப்பு கொடுக்கிறார். ராமன் எங்க குலத்து முன்னோன், அவன் குரங்குகளால பாலம் அமைத்து இலங்கையை சென்று வென்றிருக்கிறார். ஆனா இந்த ராஜேந்திர சோழர் பாலம் அமைக்காமலே கப்பல்ல சென்று இலங்கை வென்றார். அதனால ராமனிலும் உயர்ந்தவர் ராஜேந்திர சோழர் என்று தன்னை பத்தி அப்படி அந்த திருவாலங்காட்டு செப்பாடுல அவர் சொல்லுகிறார். அவங்க குல முன்னோர், ஏன்னா தங்க முன்னோருடைய பெருமையை பின்னாடி வர்றவங்க அதிகமா கொள்ளணும் இல்லையா, அப்படி சொல்லியிருக்கு. அது சொல்ல வந்தேன். சொல்ல வந்தேன்னா அந்த வியாக்கிரபாதருடைய பெருமை அப்படி இருக்கு. அவரு தான் சோழர்கள் அப்படின்னாலே இன்றைக்கு பாத்தீங்கன்னா சோழ அரசர்களை பத்தி ராஜேந்திர சோழரா இருக்கட்டும், ராஜ ராஜராஜ சோழரா இருக்கட்டும், இந்த அரசர்களை பத்தி எல்லாம் பேசும்பொழுது அவர்கள்லாம் தமிழர்கள், தமிழர்கள் தான், தமிழ் அரசர்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. தனித்தமிழர் அரசர்கள் போலவும் அவர்களது வடமொழிக்கு எதிர்ப்பாளர்கள் போலவும் வைதிகத்துக்கு எதிர்ப்பாளர்கள் போலவும் வேதத்திற்கு எதிரானவர்கள் போலெல்லாம் இன்றைக்கு சித்தரிக்க அரசியல் காரணங்கள்லாம் வந்துருச்சு. ஆனா அடிப்படையிலேயே இந்த புலி என்பது வியாக்கிரபாதர் தான். அது கோயில் மான்மியம்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொடியில இருக்கிறவர் வியாக்கிரபாதர், சோழருடைய கொடியில இருக்கிறவர் புலி. அது சொல்ல வந்த அப்படி பொறுவாரும் தவத்தான் புலிக்காலனாம் அருமுனியந்தை அர்ச்சித்தும் உள்ளது என்று அந்த முனிவரால அர்ச்சிக்கப்பட்டது இந்த சிதம்பரம். அதனால அந்த ஊருக்கு பாருங்க புலியூர்னே பேரு, சிதம்பரத்துக்கு புலியூர் என்று பேர். வியாக்கிரபாதர் வழிபட்ட கஷேத்திரத்துக்கு பேர்லாம் பாத்தீங்கன்னா புலியூர் புலியூர் மொத்தம் பஞ்ச புலியூர் இருக்கு. அதுல இது முதல் புலியூருங்கிறதுனால இதுக்கு பெரும்பற்ற புலியூர்னு பேரு. ஓமாம்புலியூர், காடாம்புலியூர், இப்படிலாம் பல விதமான புலியூர்லாம் இருக்கு. அதுல முதலா முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த சிதம்பரங்கிறதுனால இதற்கு புலியூர்னு பேர். அப்புறம் சாமி பெரிய திருத்தாண்டகம், அரியானை என்றெடுத்த பெரிய திருத்தாண்டகம்னு சேக்கராசாமி சொல்றாங்க. அதுல பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று காட்டுகிறாங்க. அடி புலியூர், புலியூர்னாலும் பெரும்பற்ற புலியூர் சிதம்பரத்துக்கு குறிக்கும். பெருமைசேர் பெரும்பற்ற புலியூர் என்று ஒருமையாளர் வைப்பாம் பதிவோங்குமால்னர். ஒருமையாளர் அது ஒரு சிந்தனை உள்ளவங்க அர்த்தங்க. அப்பர் சாமி சிதம்பரத்துக்கு தரிசனத்துக்கு போறாங்க. நடராஜா அப்பர் சாமி கிட்ட கேட்கிறார், என்று வந்தாய் என்று கேட்டார். அது எதுக்கு இங்க வந்த என்று கேட்டிருக்கார். அதுக்கு அப்பர் சாமி பதில் எடுக்கிறாங்க. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரம யோகி எத்தினால் அன்பு செய்யேன் என்னை நீ அழ வேண்டா முத்தனே மூத்தல்வா தில்லை ஆடுகின்ற அத்தாவுன் ஆடல் காண்பாடியனே வந்தவாரே என்று எடுத்து பாடுறார். பெருமானே, எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கேன் ஒரு கஷேத்திரங்கள்ல, அங்கெல்லாம் சிவலிங்கமாக எழுந்திருக்கிறாய். இங்குத்தான் கையையும் காலையும் முகத்தையும் இந்த நெற்றிக் கண்ணையும் காட்டிக்கொண்டு நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறாய் என்று சொன்னாங்க. அதை தரிசிக்கத்தான் வந்த பெருமானே, இங்கு வந்து உன்னுடைய நடன கோலத்தை பார்த்தோன்னே திகைச்சு நிக்கிறேன். என் வாயில பாட்டே வரல. நான் பாட்டலங்கிறதுக்காக என்னை இகழாத. நான் இங்க வந்தது பாட இல்ல, உன் ஆடலை காண அப்படிங்கிறார். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் அன்பு செய்வேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு. ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவர். நான் ஒன்னும் பேச செய்ய முடியாது, என்னால பாட முடியாதுன்னார். கருத்தனாய் பாடமாட்டேன் காமன தோழி மங்கா, ஒருத்தலார் அறிய ஒன்னா திருவுரு உடைய சோதி என்ற ஆச்சரியமான பதிகம் திரு திரு நேரிசை, ரொம்ப நல்ல திருநேரிசை. நாட்டினேன் நிந்தன் பாதம் நடுப்பட நெஞ்சின் உள்ளே கூட்டமாம் குய்முளையால் கூடனி ஆடுமாறே என்று சொல்கிறார். ரொம்ப நல்ல பாட்டு ஒரு பாட்டு. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளிச் செய்யாது நான் செய்வது என்னே. செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்துள் அந்தியும் பகலும் காண அழக நீ ஆடுமாறே. பெருமானே, உன்னுடைய திருவடியை வந்து அடைய வேணும், உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், அடியார்கள் நான் கும்பிட வேண்டும், உனக்கு பக்தி பண்ண வேண்டும்னு எனக்கு விருப்பம் இருக்கு. ஆனா என் சிந்தனை மாறி விடுகிறது. அதற்கு நான் காரணம் அல்ல, அதுக்கும் நீதான் காரணங்கிறார். சிந்தையை திகைப்பியாதே, நீதான் என் சிந்தனையை திகைக்க வைக்கிற, அதை செய்யாதேங்கிறார் சாமி கிட்ட அப்பர் சாமி. சிந்தையை திகைப்பியாதே சரி உடை அடிமை செய்ய, நான் என்ன பண்ண முடியும்? என் சிந்தனையை நீ மாத்திட்டீனா நான் என்ன பண்ண முடியும்? எந்த நீ அருளி செய்யாது நான் செய்வது என்ன? என்ன ஆச்சரியமான கேள்வி சாமி கிட்ட கேட்கறாங்க அப்படி அப்பர் சாமி. அப்பேற்பட்ட பதிகம். அதுல அப்பர் சாமி நமக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறார். சாமி கேள்வி கேட்டாரு, பதில் சொன்னாங்கிறீங்களே, கேள்வி கேட்டதை பத்தி அப்பர் சாமி சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு. அது திருவிருத்தம், கருநட்ட கண்டனைங்கிற திருவிருத்தத்துல ரெண்டாவது பாட்டுல அப்பர் சாமி சொல்றாங்க. ஒன்றி இருந்து நினைமின்கள் கொந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலார் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டா என்று வந்தாயனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. ஏ தேவாரம்.
ஒன்றிருந்து நினைமின்கள் புலன்களை ஆட விடாத ஓட விடாத தவம். அதனாலதான் புலன் ஒன்றும்படி புரிந்த நெறி தவம். அது சரித்திரம் தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்ப சுந்தரமூர்த்தி சுவாமி பின்னாடி நம்ம பார்க்க போறோம் வகுப்புல. திருமணத்தை சாமி நிறுத்திட்டார். இனி நம்ம கல்யாணம் இல்ல போல் இருக்கு, அதனால தவத்துக்கு போயிட வேண்டியதான், திருவிளையாட வேண்டியதான் முடிவு பண்ணி கொண்டு வந்து திருத்துறையூர்ல தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவணறிய என்று கேட்கிறார். சாமி சரி தவம் கொடுத்தோம் உனக்குன்னார். அடுத்து சிதம்பரம். சிதம்பரத்தில் வந்து தரிசனம் பண்ணுகிறார் சாமியை. எப்படி தரிசனம் பண்ணார்? சேக்கிழார் சாமி சொல்கிறார், ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் ஒரு நான்கும் சிந்தையாக குணமொரு நான்கும் திருந்து சாத்துவிகமையாக எந்த வாழ் சடையின் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்து என்று சொல்கிறார். இந்த ஐந்து பேரறிவும் காது கண்ணுக்கு வந்துருச்சு, டெபுடேஷன் ஆயிடுச்சு. மூக்குடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. நாக்குடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. மெய் உடம்புடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள பாக்குறாராம். அதான் ஒன்றி இருந்து நினைப்பது. மற்ற புலன்கள்லாம் வேலை செய்யல. இப்படி புலன்கள் ஒன்றுவதுதான் தவம். இத திருத்துறையூர்ல சொல்றார் சேக்கிழார் சாமி, புலன் ஒன்றும்படி புரிந்த நெறி தவம்னார். தவம்னா வேற ஏதோ காவி உடுத்தும் தாழ் சடவித்தும் காடுகள் புக்கும் தெரியாதே. புலனடக்க இல்லைன்னா நீ காட்டுல போய் காய் உடுத்து விட்டுருந்து புரோஜனம் இல்லைங்கிறார். கண்ணு எதையோ பார்த்துக்கிட்டே இருக்கும், நான் முனிவர் போல இருக்கேன்னா அது முனிவர் கிடையாது. இல்லறத்துல இருந்தாலும் ஒழுக்கத்தோடு வாழ்கின்றானா, இறைவனுடைய திருவடியை நினைத்துக் கொண்டிருக்கிறானா, அவன் தவசி என்று சொல்கிறார். புலன் ஒன்றும் படி புரிந்த நெறி தவம் என்று சொல்கிறார். அந்த தவத்தோடு ஒன்றிய சிந்தனையோடு யார் நடராஜாவை தரிசிக்கிறார்களோ அவர்களுடைய வைப்பு, அதாவது அவங்க சேமிச்சு வச்ச பொருள் போல அந்த கோயில் இருக்கு சிதம்பரம்னு சொல்கிறார். வை வைத்த பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமச்சிவாயம் அச்சம் ஒழிந்தேன். அணிதில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற பிச்சான் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்தகச்சின் அழகு கண்டால் பெண்ணை கண் கொண்டு காண்பதென்னே சொல்றார். வச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி. ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்குது, இது இன்னைக்கே செலவு விட்டு போன் ஊதி விட்டு போலாம். ஆனா அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டு வச்சோன்னா அது நமக்கு வருமானமா இருக்கும் பின்னாடி. அது மாதிரி காசு பணத்தை சேர்க்கறது மாதிரி திருவைந்தெழுத்தை சேர்க்கணுங்கிறார். சமயதிக்கு வாங்குறோம் ஆச்சார இடத்தை, சமயதிக்கு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ஆனா அது உரு ஏற ஏற திரு ஏத்தணும். அப்படி நம்ம எவ்வளவு ஜபிக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு அது பிற்பாடு பயன்பாடு வரும். அதுதான் கீழே சொன்னேன், நான் சட்ட உண்மை மறக்கினும் நம்மை குடிக்கொள் மினேனார். இன்னைக்கு சொன்னா அன்னைக்கு பையன் சொல்லணும்னாலும் ஓடுற காலத்துல உழைச்சா உட்கார்ற காலத்துல உட்கார்ந்துருக்கலாம். ஓடுற காலத்துல உட்கார்ந்து இருந்தா உட்கார்ற காலத்துல ஓட வேண்டியதுதான். இது உலக வழக்கம். அது போல இப்ப நல்லா இருக்கும் போது திருவாயத்தை சொல்லணும். அப்படி யார் புலன் ஒன்றியவர்களாக ஒன்றிய மனத்தில் இருக்கிறார்களோ அவர்தான் ஒருமையாளர் வைப்பாம்பதி என்று சிதம்பரத்தை பத்தி அப்படி பேசுகிறார். ஓங்குமால் ஒரு பாட்டு மட்டும் இல்ல, இன்னொரு பாட்டும் கூட சிதம்பரத்துக்கு இருக்கு. அது அடுத்த பாட்டு. அத்திருப்பதியில்.